சார் சார்,
வாங்க வாங்க.
நீங்க தான் பூனை பஞ்சம் பூமிநாதனா?
ஆமா, உட்காருங்க. வணக்கம். எல்லாரும் காலை வணக்கம் சொல்லுவாங்க, நான் பூனை வணக்கம் சொல்றேன். வணக்கம்.
என்ன சார் சார்ஜர் காதுல?
காதுக்கு இல்லைங்க, மூளைக்கு சார்ஜ் ஏத்துறேன்.
ஓ
பூனை பஞ்சாங்கம் பண்ணணும் இல்லையா?
ஓ
அப்போ மூளைக்கு சார்ஜ் நிறைய தேவைப்படுது, அதனால ஏத்திக்கிட்டு இருந்தேன்.
ஓ,
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
உங்ககிட்ட ஒரு பரிகாரம் கேட்க வந்திருக்கேன்.
பரிகாரமா? ஆஹா, சிக்குனாயா சிங்காரம். அதாவது உனக்கு ஈஸியா, ரொம்ப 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 ஈஸியா அப்படியே பூனை மாதிரி மெதுவா பதுங்கி பதுங்கி போற மாதிரி ஒரு பரிகாரம் சொல்லட்டுமா? என்ன அப்படி பூனை மாதிரியே தலையாட்டியே
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லட்டுமா? ஈசப்பொடி.
இட்லி பொடி கேள்விப்பட்டிருக்கேன், மிளகா பொடி கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன ஈச பொடி?
இதான் ஏன் ஸ்பெஷல் பரிகாரம். யோ, ஈசப்பொடினா ஒரு நாள் வாழ்ற ஜந்து ஈசல் இருக்கு இல்லையா, அதை பிடிக்கணும்.
ம். ஓ
ஒன்றும் இல்லை, ஆயிரக்கணக்கில் பிடிச்சி இவ்வளோ பெரிய கடாய் எடுத்து அதில் அப்படி தூக்கி போட்டு நெய்யை விட்டு கறக்க முறக்க கறக்க முறக்க கறக்க முறக்கன்னு இந்த வடிவேலு ஒரு படத்துல தோசைக்கு ஆர்டர் கொடுப்பாரு தெரியுமா?
ஆ ஆ ஓ ஆம்
மலை மாதிரி தூவி அதுதான் அதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணி அப்படியே உருட்டி நல்லா இப்படி ஒரு பால் மாதிரி அப்படியே லேகியம் ஆக்கி.
ம் ஆ ஆ லேகியமா? ஆகா, நல்லா இருக்குமே, சாப்பிட்டா உடல் பலமாச்சே. அதை நான் சாப்பிடணுமா?
ஓ, நீ சாப்பிடணுமா? பரிகாரையா?
ஓ,
உங்க வீட்டுக்கிட்ட பூனைங்கெல்லாம் இருக்கும் இல்லையா,
பூனைக்கா? நல்லா இருக்கே, நாம ஒரு ரெண்டு உருண்டை சாப்பிட்ருவோம், உனக்கு என்ன தெரியவா போகுது?
அதுல ஒரு நாலஞ்சு பூனையை பிடி. அந்த பூனைகளுக்கு சின்ன சின்ன உருண்டையா கொடுக்கணுயா. கரெக்டா வெள்ளிக்கிழமை கொடுக்கும்போது மியாவ் அப்படின்னு ஒரு சத்தத்தையும் கொடுக்கணும் நீ. அதுல முக்கியமா தாய் பூனைக்கு கொடுக்கணும்.
ஆய் பூனை
உம்
லேகியத்தை சொல்றானே ஒழிஞ்சு கண்ணுலையும் காட்ட மாட்டேங்கிறான், கையிலையும் கொடுக்க மாட்டேங்கிறானே. ம், இந்த ஈசில நான் எங்க போய் பிடிக்கிறது?
ஈஸ்வரா, ஈசா, இவனுக்கு ஈச பொடி கூட தெரியலையே. யோ, இந்த மழை பெய்யும்ல, அந்த டைம்ல ஈசல் அப்படியே கப்ப கப்ப கப்பன்னு வரீங்க.
எங்க ஊர்ல மழையே பெய்யறது இல்லையங்க.
எப்படியா பெய்யா? எப்படி பெய்யா? யோ, உங்களை மாதிரிலாம் இருந்தா எப்படியா பெய்யா? நல்லவங்க இருந்தா தானே அந்த ஊர்ல மழை பெய்யா.
யா, நீங்க நல்லவரா இல்ல கெட்டவரா?
இப்ப வெயில் காலம் தானே, நீ வரும்போது மழை பெஞ்சுதுன்னு சொன்னல, சொட்ட சொட்ட தலையை தொடச்சிட்டு வந்தல்ல. ஆ, எங்களை மாதிரி நல்லவங்க இருக்கிறனால தான் இந்த ஊர்ல மழை பெய்யுது. சரி, நீ ஈச பொடிக்கெல்லாம் அலைய வேண்டாம். நாங்கள் இந்த மாதிரி மழை பெய்கிற டைம்ல டன்னு கணக்கில் ஈசலை பிடிச்சி எல்லா நெய்யும் விட்டு சில பல வேலை வடிவேல் மாதிரி எல்லா ஐட்டத்தையும் போட்டு புருட்டி பரட்டி ஏகப்பட்ட லேகியம் அந்த பார் டப்பாவில் அடுக்கி வச்சிருக்கோம். அப்புறம் அதுக்குள்ள வாயில எச்சி ஊறுது. யோ, பூனி கொடுக்கணும். இது என்ன சிட்டுக்குருவி லேகியம்னு நினைச்சியா? அப்படியே மைசா வாங்கிட்டு போய் வீட்டில் போய் சாப்பிட போறியா? பரிகாரம் செட் ஆகாது. என்ன சரிதானா? பூனை கொடுத்துருவியா? நம்பி கொடுக்கலாம் போல இருக்கு. சரி, ஒன்று பண்ணு. கையில் பைசா வச்சிருக்கியா? முதல்ல ஒரு ஐயாயிரத்தை ஜிபேல போடு. போன எடு.
ஐயாயிரமா?
கபத ச ச ச கபத பத பத.